من استطاع إليه سبيلا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இன்றைய நபிமொழியிலே நாம் நமக்கிடையிலே பரிமாறிக்கொள்ளப்படக்கூடிய நிகழ்வு என்னவென்றால், நண்பன். அந்த வார்த்தையை கேட்டாவே பலருடைய உள்ளங்கள் அப்படியே பூரிப்பில் அலைகிறது. நான் நண்பனுக்காண்டி இன்னைக்கு உயிரை கொடுக்கற கூட என்ன ஆயிட்டான், நண்பா எப்படி பேசுறான், நண்பா நண்பன் தான். கூட பிறந்த அண்ணன் தம்பியோ குடும்ப உறவுகளோ அதையெல்லாம் தாண்டி நட்பு என்ற நண்பனுக்கு இஸ்லாம் நண்பனை மதிக்க சொல்லுகிறது, நண்பனை வரவேற்கிறது. இஸ்லாம் புறக்கணிக்க சொல்ல, ஆனால் எந்த அந்தஸ்திலே வைத்திருக்க வேண்டும், எப்படிப்பட்ட நண்பர்களை வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அழகான செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறது. கவனிக்கலாங்களா? இப்ப பாருங்க, நபி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்ததை பார்த்தோம்னா நம்மளுடைய நண்பர்கள்லாம் எப்படிப்பட்ட நண்பர்களாக இருக்கிறாங்கிறதுக்கு அடையாளம் தெரிஞ்சு போயிடும். கவனிங்க, அர் ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி, ஒருவன் தனது நண்பனுடைய மார்க்கத்தில் இருக்கிறான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏங்க, ஒருவன் தனது நண்பனுடைய மார்க்கத்தில் தான் இருக்கிறான். அதனால தமிழ் வழக்கில் சொல்லுவாங்க, இவனை அறியணும்டா, இவனுடைய நண்பனை பாருங்கண்டாங்க. இது தமிழ் வழக்கு சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தது. ஒரு ஆளுடைய தராதரத்தை விளங்கணும்னு சொன்னா, ஒரு ஆளுடைய உயர்வையோ கண்ணியத்தையோ அவருடைய நிலைப்பாட்டை விளங்க வேண்டும் என்று சொன்னால் யாரை பாருங்கன்னாங்க? பெத்த தாயை பார்க்க சொல்ல, பெத்த தந்தையை பார்க்க சொல்ல, அவங்களுடைய குடும்பத்தினுடைய நிகழ்வை பார்க்க சொல்ல, யாரை பார்க்க சொன்னாங்க சொல்லுங்க? ஒரு ஆள் நல்லா கெட்டவனான்னு யாரை பார்க்க சொன்னாங்க? உங்களே தான் கேட்கிறேன். நண்பனை பார்க்க சொன்னார்கள். ஒருவன் தனது நண்பனுடைய மார்க்கத்திலே அவன் இருக்கிறான் என்றார்கள். ஃபல் யன்லுர் அஹதுக்கும் மை யுஹாலில், உங்களுடைய மகனுடைய மார்க்கத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் அவனுடைய நண்பனை பாருங்கள். உங்கள் மகளுடைய, நீங்கள் பெற்றெடுத்த அந்த பெண் குழந்தை உங்கள் மகளுடைய மார்க்கத்தை பார்க்க வேண்டுமென்றால் அவளுடைய நண்பி அந்த தோழியை நீங்கள் பாருங்கள். அவளை பார்த்தீங்கன்னா போதும், உங்க பிள்ளையினுடைய லட்சணம் உங்களுக்கு அழகா தெரியும்.
நீங்க தான் பெற்றிருப்பீங்க, தவமிருந்து பெற்றிருப்பீங்க. ஆனால் உங்க குழந்தையினுடைய லட்சணத்தை நீங்க அடையாளத்தோடு விளங்க வேண்டும் என்றால் யாரை பார்க்க சொன்னார்கள் சொல்லுங்க? யாரை பார்க்க சொன்னாங்க? சுற்றுச்சூழலை பார்க்க சொல்ல, அவனுடைய நண்பனை பாருங்கள், அவளுடைய தோழியை பாருங்கள், உங்களுடைய குழந்தையினுடைய லட்சணத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். இருக்கா இல்லையா? நண்பன் தானுங்க. அஸ்ஸுஹபத்தும் அசிரத்தும், இந்த பழக்க வழக்கம் இருக்குது பாருங்க, இதுதான் பிரதிபலிக்கும், இதுதான் பிரதிபலிக்கும். பக்கத்து வீட்டுக்கு சண்டை வந்தா சொல்லுவாங்க, என் பையன் அப்படியே தங்கம், பத்தரை மாட்டு தங்கம், இந்த குடி வந்தாங்க பாருங்க பக்கத்துல, அந்த பசங்களோடு சேர்ந்து என் பையனும் கெட்டு போயிட்டான். அதான் சொல்லுவாங்கல்ல, சேர்வாரோடு சேர்ந்தா எதையும் திம்மா. சொல்றோமா? இவன் புள்ளைய குறை சொல்ல மாட்டாங்க. ஆனா யார சொல்லுவாங்க? பக்கத்து வீட்டுக்காரன் நண்பனா சேர்த்தனா அதனால இவன் என் புள்ள கெட்டு போயிட்டான், அதனால என் புள்ள கெட்டு போயிட்டான் சொல்றோமா? எந்த தாய் ஒத்துக்காது தான் புள்ள கெட்டு போனாண்டு. நபி அவர்களும் அதுதான் சொல்றாங்க, உங்களுடைய குழந்தையினுடைய லட்சணத்தை பார்க்க வேண்டும் என்றால் உங்கள் குழந்தையினுடைய ஆணாகட்டும் பெண் குழந்தைகளாகட்டும் அவர்களுடைய அடையாளத்தை, அவர்களுடைய இலக்கை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்றால் யாரை பார்க்க சொன்னாங்க சொல்லுங்க? நண்பர்களை, அவர்களுடைய தோழிகளை பாருங்கள். அதிலே இருந்துதான் உங்களுடைய குழந்தைகளுடைய லட்சணத்தை நீங்கள் விளங்க முடியும். ஸல்லல்லாஹு அழகா சொல்லி கொடுக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நண்பர்கள் எப்படி இருக்காங்க? நண்பர்கள் எதை காமிச்சு கொடுக்கிறாங்க சொல்லுங்க? நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. நம்ம புள்ள என்ன செஞ்சான், தொழுகை இல்லாம இருந்தான். ஒரு பக்கத்து வீட்டுல மேல் மாடிக்கு குடி வந்தவங்க அந்த குழந்தை தொழுகிற மாதிரி இருந்தாரு. அவரு என்ன செஞ்சார், நம்ம பிள்ளைகிட்ட ஃப்ரெண்ட் ஆனாரு, நம்ம மகன்கிட்ட. அப்படியே அவரையும் தொழுகை கூட்டு போனாரு. இன்னைக்கு பார்த்தா நம்ம பிள்ளையாண்டு பார்க்கிற அளவுக்கு சந்தேகமா இருக்குது. 5 வேளை தொழுகிறான், ரமலானான நோன்பு வைக்கிறான், ஒரு நாள் கூட வச்சதில்லை, தாய் தப்பனை கண்ணியப்படுத்துறான், ஸ்கூல் கட்டடிக்கிறது இல்ல, மரசாக்கு ஒழுங்கா போறான், எல்லாம் செய்யறான். இது எப்படிங்க வந்துச்சு? ஏங்க இது எப்படி வந்துச்சு சொல்லுங்க? பக்கத்துல ஒருத்தர் குடி வந்தாங்க, அவங்க வீட்டுல அந்த பையன் இருந்தாரு, அவர் ரொம்ப சாலிகானவர், தாடி வைக்காம இருந்தாங்க. என் பையன் தாடி வச்சுட்டான், எங்க வீட்டுக்காரர் கூட வைக்கல, என் பையன் தாடி வச்சுட்டானுங்க. எம்ம வீட்டுக்காரர் எனக்கு வச்சாரு. ஆனா புள்ள வச்சிருச்சு, பையன் தாடி வச்சுட்டான், அத்தாவுக்கு வெக்கமா இருக்குது. இதெல்லாம் எப்படி வந்துச்சுங்கிறீங்க? இதெல்லாம் எப்படிங்க வந்துச்சு?
ஒரு நண்பனுடைய சாவகாசம், அவனிடத்தில் பழகியதன் காரணத்தினால் அதே உண்டான தன்மைகளை இவனுடைய வாழ்க்கையிலே வந்துருச்சு. எவ்வளவு அற்புதமான நண்பன் இவன் அல்லவா நண்பன், இவன் தானப்பா நண்பன் சொல்றோமா இல்லையா? இப்படி நண்பர்களை நாம தேர்ந்தெடுக்கணும். ஆனால் நம்ம புள்ள என்ன செஞ்சு, ஒரு குடிப்பழக்கம் இல்லை, ஒரு சிகரெட் கூட குடிக்க மாட்டான், பீடி கூட குடிக்க மாட்டான். ஆனா இன்னைக்கு நம்ம உள்ள என்ன செய்யுது, நம்ம உள்ள என்ன செய்யுது, ஒரே பான் புறாக்கள இருக்குது. அப்புறம் குடிய பழகிட்டான். எப்படிங்க வந்துச்சு? சேர்வாரோட சேர்ந்து என்ன செஞ்சிட்டான், அவனுக்கு 2-3 நண்பர்கள் வந்து அமைஞ்சுங்க. எல்லாம் இவனை கூட்டிட்டு போய் என்ன செஞ்சாங்க, மசாஜ் பண்ணி அப்படியே அவன் வலையில வளைச்சிட்டானுங்க. என் பிள்ளையும் என்ன ஆயிட்டான். ஆனா இப்படிலாம் அவனுக்கு கெட்ட விளக்கமே இருந்ததே இல்லை. சொல்றமா? இப்படி சொல்லக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை பேர்? எனவே பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகள் யாரிடத்தில் நட்பு வைத்திருக்கிறது என்பதை நீங்கள் துருவி ஆராயுங்கள், யோசிங்க. உங்க குழந்தை தான் செல்போன் யார்கிட்ட பேசுறான்னு பாருங்க. உங்க புள்ளதான் அது நெட்ல உட்கார்ந்து இருக்குது. ஆனால் அதற்கு வயது 9 தான். ஆனால் அது நெட்ல யாரிடத்திலே பேசுகிறது, யாரிடத்தில் SMS வருகிறது என்பதை கவனியுங்கள். இன்னைக்கு உண்டான குழப்பமே அதான். இன்னைக்கு உண்டான குழப்பமே அதான். எல்லா இடவல்கள் பசங்களும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், மாட்டுக்கருத்தில்லை. இரவுல தூங்குறது இப்படி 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 அமுத்திக்கிட்டே இருக்கான். முன்னையெல்லாம் ஒரு காலம் தஸ்மணி ஒதுக்கிட்டு இருப்பாங்க, இப்ப இப்படி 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 அமுத்திக்கிட்டே இருக்கான். ஒரே SMS, இதை அனுப்புறான், அதை அனுப்புறான், இதை அனுப்புறான். யாருக்கு அனுப்புறான்? என் புள்ள இந்த வயசுலே 4 வயசுலே நெட்ல உட்கார்ந்துட்டான். ஆனால் அவனுக்கு நட்டு கலன்றிருக்கும், என்ன செய்கிறான் என்பதை பெற்றோர்களை யோசித்ததுண்டா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவனுடைய நண்பனை தான், நண்பனுடைய மார்க்கத்தில் தான் உங்களுடைய குழந்தைகள் இருக்கிறது. அவனை பார்த்தால், நண்பனை பார்த்தால் இவனை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். ஆனா நாம் என்ன செய்யறோம்? ஜரத் சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா இன்னைக்கு வாழ்க்கைக்கு உதவாத ஜரத். என்னப்பா அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வாழ்க்கைக்கு உதவாதா? கேட்டா என்ன சொல்றான்? இல்ல, பையன் நமக்கு தோல் உச்சத்துக்கு வளர்ந்துட்டான், அவனை தோழனா நினைக்கணும். ஏ, நீ பெத்த புள்ள, அவனுக்கு என்ன வயதானாலும் உனக்கு சொல்லக்கூடிய உரிமை உண்டு. ஏன் அந்த உரிமையை விடுற? அவன் தோளுக்கு வளர்ந்தா என்ன, தோலை விட உயரமா வளர்ந்தா என்ன? இதெல்லாம் யாரு சொல்லி வச்சா? இதெல்லாம் பழைய மொழிகள், பழைய மொழி, பழமொழியா இருக்கலாம், அதெல்லாம் பழைய மொழி. ஆனால் புதுமொழி என்ன? நீங்கள் ஈன்றெடுத்த குழந்தை அது என்ன வயதை எட்டினாலும் கூட உங்களுக்கு சொல்வதற்கு உரிமை உண்டு.
பெற்றோர்களை நீங்கள் திருத்தவில்லை என்றால் மற்றோர்களினால் உங்கள் குழந்தைகள் திருத்தப்படுவார்கள். எச்சரிக்கையா இருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? நண்பனை எப்படி தேர்ந்தெடுக்கிறான் என்பதை பாருங்க. நான் கேட்கிறேன், உங்க குழந்தையினுடைய ஆணாகட்டும் பெண் குழந்தையாகட்டும் ஆண் குழந்தைகளாகட்டும் அவர்களுடைய நண்பர்களுடைய இடத்துல நீங்க பேசி பார்த்திருக்கீங்களா? அவன் வந்ததுமே உள்ள கூட்டு போய் கதை சாத்திக்குவான். உடனே சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க, அவன் நண்பன் வந்திருக்கான், அவ்வளவுதான், இனி அவனுக்கு என்ன சொன்னாலும் காதுல கேட்காது. இல்ல அந்த நண்பன் அவன் என்ன பழகிறான், என்ன பேசுறான், அவன் என்னத்தை கொண்டு வந்தான், ஒரு நாள் அது கேட்டதுண்டா? அந்த நண்பனுடைய வீட்டுக்கு நீங்க போய் வந்ததுண்டா? அந்த நண்பனை பெற்றெடுத்த பெற்றோர்களிடத்துல நீங்க பழகியது உண்டா? எதுவும் கிடையாது. <laughs> என் புள்ள கடைசியா வந்து பொழுது தலையில அடிச்சுக்கிட்டு சொல்றது, ஹஜரத் அல்லா ரெண்டு ஆம்பளை பிள்ளை கொடுத்தான், ஆனா ரெண்டும் இப்படி பறந்துருச்சு ஹஜரத், எங்களை என்ன செஞ்சு இந்த தள்ளாத வயதுல முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டு போயிட்டான். அவன் நண்பன் அவனுடைய பழக்கத்துக்கு ஆளானதினால் அந்த பழக்கங்கள் குடிகொண்டு இவர்களை ஆட்டி வைக்கிறார்கள். எனவே பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவர்களுடைய நண்பர்களை ஃபாலோ பண்ணுங்கள். அவர்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல நண்பர்களை எடுத்து கொடுங்க. ஏன் ஒரு அஜரத்துக்கு சலான் சொல்ல சொல்லுங்க, அஜத்தை போய் சந்திக்க சொல்லுங்க. என்னங்க இருக்கா அந்த பழக்கம்? இருக்கா? ஊர்ல எத்தனை பேர்த்துல பழகிறான்? ஏன் மொஹல்லால போக சொல்லுங்க, பழக சொல்லுங்க. நல்லவங்க எத்தனை பேர் ஹைவேல தொழுகையாளி இருக்காங்க, அவங்கள்ட்ட பழக சொல்லுங்க. இருக்கா இல்லையா? ஆனால் இவைகளையெல்லாம் ஏற்படுத்தி வைக்கவில்லை என்றால் நமது குழந்தைகளை நமது கரத்திலே காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் காப்பாற்றுவானாக. எனவே உங்களுடைய குழந்தைகளுடைய நண்பர்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதிலே அக்கறையோடு இருங்கள், பழக விடுங்கள், நல்லவர்களோடு பழக விடுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் குழந்தைகளுக்கும் நல்ல பழக்கங்கள் வரும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.